அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் கேட்ட உடனே பதில் சலாம் சொல்லிடுங்க. சலாம் சொல்கிறத நம்ம அலட்சியமாக எடுத்துக்க கூடாது. சலாம் சொன்னால் கண்டிப்பாக பதில் சலாம் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷாபான் மாதத்தோடைய சிறப்புகள் பற்றியும் ஷாபான் மாதத்தை பற்றி ஹதீஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம கேட்கலாம். ஷாபான் மாதத்தின் சிறப்புகள். உஸ்மா திப்னு ஷைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஷாபானை போன்று வேறொரு மாதத்தில் நீங்கள் நோன்பு நோற்பதை நான் காணவில்லை என்று கூறியபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்கள் ரஜப், ரமலான் ஆகிய இரு மாதங்களுக்கும் மத்தியிலுள்ள ஒரு மாத விஷயத்தில் பாரமுகமாக இருக்கின்றனர். அது எப்படிப்பட்ட மாதம் எனில், அகிலத்தாரின் அதிபதியாகிய அல்லாஹ்வின் பால் வணக்க வழிபாடுகள் உயர்த்தப்படக்கூடிய மாதமாகும். எனது வணக்க வழிபாடுகள் நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் உயர்த்தப்பட வேண்டும் என விரும்புகிறேன் என கூறினார்கள். இந்த ஹதீஸ் மூலமாக ஷாபான் மாதத்தோட சிறப்பை பற்றி நம்மளுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிளியராக நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, அதுக்கு முன்னாடிய மாதம் ரஜப்லேயுமே சரி, அடுத்து வரக்கூடிய ரம்லான் மாதத்துலேயும் சரி, நம்ம நிறைய அமல்களை செய்வோம், செஞ்சுருப்போம். ஆனால் அதற்கு இடைப்பட்ட மாதமான அதாவது இந்த ஷாபான் மாதத்தில் நம்ம அந்த அளவுக்கு அமல்களை செய்ய மாட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வர ரம்லான் மாதத்தில் நம்மளால் நோன்பு வச்சுட்டு வெளியே போகக்கூட முடியாது அப்படின்ட்டு ஷாப்பிங் செய்கிறது, வெளி வேலை செய்கிறது அப்படின்ற நிறைய வேலைகளை இந்த மாதத்துலேயே முடிச்சுக்கணும் அப்படின்னு நம்மளோட வேலைகள்லாம் செஞ்சிட்ருப்போம். அது தவறான விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் நபி அவங்க சொல்லியிருக்காங்க, ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வுடைய மாதம் அப்படின்னும், ஷாபானுடைய மாதம் என்னுடைய மாதம் அப்படின்னும், ரமலானுடைய மாதம் என்னுடைய உம்மத்தாருடைய மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நம்ம எந்த அளவுக்கு உருகி உருகி அல்லாஹ் கிட்ட தௌபா செஞ்சு துவா கேட்குறோமோ, இன்ஷா அல்லாஹ் அல்லா தாலா நம்மளுடைய எல்லாரோட தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன். இந்த விஷயத்த நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதனாலேயும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பரக்கத்துண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.